இன்றைக்கு நாம் உப்பு சீடை ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வெடிக்காமல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாம் ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு ஊற வச்சு காய வச்சு அரைச்ச மாவு ரெண்டு கப் அளவு நல்ல செவக்க வறுத்துக்கணும். வறுத்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கப்பு மாவுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவு, உளுந்த பருப்பையும் நல்லா வறுத்து அரைச்சி ஜலிச்சு சேர்த்துக்கணும். இதுலேயும் குருணை இருக்கக்கூடாது. இதுக்கு கொப்பரை தேங்காய் நான் அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். மிக்சியில் பொடி செஞ்சு முத்தின தேங்காவாக இருந்தால் வறுத்து சேர்த்துக்கோங்க. எள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை சேர்த்துக்கணும். வெண்ணெயை சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, உங்கள் விருப்பத்துக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்கு பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் சேர்த்து ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு நார்மல் தண்ணியை போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. முத்தின தேங்காயாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கங்க. இதுக்கு அரிசி மாவும் உளுந்த மாவையும் வறுத்து நல்லா அரைச்சி ஜல்லிச்சு சேர்க்கணும். இதுலேயும் கல்லுலாம் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சிக்கிட்டு இப்படி உருட்டி தட்டில் சேர்த்துக்கலாம். அழுத்தி உருட்டக்கூடாது, லேசாக உருட்டுனா போதும். மாவுலேயும் நாம் சேர்க்குற எந்த பொருளையும் கல் இல்லைன்னா போதும், வெடிக்கவே வெடிக்காதுங்க. இப்படி உருட்டி சேர்த்துக்கிட்டு அரை மணி நேரம் ஆறட்டும்ன்ட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே இப்படி தட்டில் அள்ளி வச்சு மொத்தமாக சேருங்க எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படி சேர்த்துட்டு மிதமான தீயில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். கிளறுனாலும் ஒன்றும் ஆகாது, அப்பப்போ கிளறி விடுங்க. தீயை அதிகம் வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, வெளியே மட்டும் வெந்திருக்கும். அதனால் மிதமான தீயில் பொறுமையாக வருங்க. கொஞ்சம் நேரம் பிடிக்கும் வறுக்கிறதுக்கு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க தேங்காய் எல்லாம் சேர்ந்து வெந்ததுன்னா இந்த சீடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டதும் எடுத்துடலாம். எடுத்து தட்டில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்ல வறுபட்டு தான் நாம் கரெக்டான பதமாக வறுத்துருக்குறோமான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சிகடை எடுத்து இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்கன்னா இது போல் இருக்கும். நல்லா வறுபட்டு இருக்குது. இப்போ நாம் இதை ஆற வச்சு டப்பாவில் சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.